பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. இமாச்சல பிரதேசத்தில் தர்மசாலாவிற்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கீழ் இமயமலையில் அமைந்துள்ளதுதான் ஜுவாலாமுகி திருக்கோவில். இது ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படும் அற்புதமான கோவில். இந்த திருக்கோவிலில் இயற்கையாக அமைந்துள்ள குகைகளின் பாறை இடுக்குகளில் மென்மையான தீ ஜுவாலைகள் எப்போதுமே எரிந்து கொண்டிருக்கும் அற்புதத்தை காணலாம். இந்த தீச்சுடரே ஜுவாலாமுகி தேவியின் உருவமாகவும் கருவறையாகவும் பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இதை தாட்சாயினியின் நாக்காகவும் கருதுகிறார்கள். இப்படி நிரந்தரமாக எரிந்து கொண்டிருக்கும் இந்த தீச்சுடருக்கு நாள் ஒன்றுக்கு ஐந்து முறை ஆராதனையும் காட்டப்படுகின்றது. நவதுர்க்கையின் அடையாளமாக ஒன்பது இடங்களில் இந்த ஜுவாலையை பார்க்க முடிகிறது. சன்னதியின் மேலே தங்க முலாம் பூசப்பட்ட விமானமும் சந்நிதியின் உள்ளே வெள்ளி முலாம் பூசப்பட்ட விதானத்திலும் அற்புதமாக அமைந்துள்ள இத்திருக்கோவிலை காணும்போது மனதில் ஏதோ ஒரு நிம்மதி நம்மை சூழ்வது மட்டும் உண்மை. நவராத்திரி விழா இங்கே அற்புதமாக கொண்டாடப்படும். கடல் மட்டத்திலிருந்து சுமார் இரண்டாயிரம் அடி உயரத்தில் இயற்கை சூழலில் அமைந்திருக்கிறது இந்த ஜுவாலாமுகி திருக்கோவில். ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் ஒரு அறையில் சிறிய கட்டிலில் சேலையையும் நகைகளையும் இனிப்புகளையும் பழங்களையும் பரிமாறிவிட்டு அறையை மூடிவிடுகிறார்கள். மறுநாள் காலையில் பார்க்கும்போது அம்மன் அங்கே வந்து போனதற்கான அடையாளங்கள் இருப்பதாக இன்றும் நம்புகிறார்கள். இயற்கை சூழலில் இமயமலையின் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் ஜுவாலாமுகி திருக்கோவிலை தரிசித்தால் மன அமைதி கிடைப்பது மட்டும் உறுதி. படக்கலவையில் உதவிய ராஜ்கிரனோடு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.